வணக்கம் நண்பர்களே, வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவோட ஸ்பான்சர்ஸ் யாருன்னு பார்த்தீங்கன்னா S B O Digital Marketing. இது ஒரு online part time job company. எந்த ஒரு referral, செல்லிங் இந்த மாதிரிலாம் இல்லாம ஒர்க்கை பேஸ் பண்ணி டிஜிட்டல் மார்க்கெட்டிங் பண்ணி சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்தி தராங்க. இதுல உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருந்தா ஸ்கிரீன்ல தெரிகிற இந்த triple nine four one zero four one six zero என்ற WhatsApp நம்பருக்கு உங்களுடைய நேம் அண்ட் குவாலிஃபிகேஷனை சென்ட் பண்ணுங்க.
ஸ்கிப் பண்ணாதீங்க, பெரிய தப்பு. தினம் முன்னூறு ரூபாய் சம்பாதிக்க அரிய வாய்ப்பு. Instagram, Facebook பயன்படுத்த தெரிந்தால் போதும், content post and content publishing மூலமா தினம் முன்னூறு ரூபாய் சம்பாதிக்கலாம். இந்த வேலை செய்ய ஐந்து நிமிடம் போதும். Work training support, group communication support, all language customer live chat support. முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கற்றுக்கொள்ளவும் முடியும், சம்பாதிக்கவும் முடியும். இந்த வேலை வாய்ப்பு வழங்குவது ஐந்து வருடத்திற்கு மேல ரன் ஆகிட்டு இருக்க நம்ம தமிழ்நாட்டு company school of business organisation private limited. மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு WhatsApp பண்ணுங்க.
வணக்கம் நண்பர்களே, welcome back to Thirai Talkies. Tamil சினிமாவின் லேட்டஸ்ட் மற்றும் சூடான அப்டேட்டுகளை உடனுக்குடன் தெரிஞ்சிக்க நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் ஐக்கானையும் தட்டி விட்டுடுங்க. விஜய் ஆண்டனி நடிச்ச சக்தி திருமகன் தியேட்டர்ல வந்ததை விட இப்போ Hotstarல ரிலீஸ் ஆகி சக்க போட போட்டுக்கிட்டு இருக்கே. பெரிய டைரக்டர் சங்கர் சாரே படத்தை பாராட்டி தள்ளியிருந்தாரே. ஆனா இப்போ இந்த படத்தோட கதையில ஒரு பெரிய சர்ச்சை வெடிச்சிருக்கு. சுபாஷ் சுந்தர்னு ஒருத்தர் சக்தி திருமகன் படத்தோட கதை என்னோடது, என்கிட்ட இருந்து திருடிட்டாங்கன்னு ஒரு குண்டை தூக்கி போட்டாரு. இது கோலிவுட்ல பயங்கர பரபரப்பு கிளப்பிச்சு. இந்த நிலைமையில படத்தோட டைரக்டர் அருண் பிரபு இது எல்லாத்துக்கும் பதில் சொல்ற மாதிரி தன்னோட எக்ஸ் பக்கத்துல ஒரு நீளமான விளக்கத்தை கொடுத்திருக்காரு. அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, பல வருஷ உழைப்புக்கு பின்னாடி வர்ற இந்த மாதிரி அவதூறுகள் மனச ரொம்ப கஷ்டப்படுத்துது. முதல்ல இத பார்த்தப்போ இது ஏதோ ஆன்லைன் ட்ரோல்னு நினைச்சு விடலான்னு பார்த்தேன். ஆனா பெரிய மீடியாக்கள் கூட இத பத்தி பேச ஆரம்பிச்சதும், நிறைய பேர் ஃபோன் பண்ணி கேட்க ஆரம்பிச்சதும் இதுக்கு ஒரு விளக்கம் கொடுத்தே ஆகணும்னு தோணுச்சு நான் ஆரம்பிச்சிருக்காரு. அவர் அடுத்து சொன்னதுதான் முக்கியமான பாயிண்டே. இந்த சக்தி திருமகன் கதை இப்போ எழுதுனதில்ல, ரெண்டாயிரத்தி பதினாலுலயே பராசக்திங்கிற பேர்ல எழுதப்பட்ட கதை. அப்பவே கிட்டுன்னு ஒரு கேரக்டர் அவன் செக்ரட்டரியேட்ல தரகர் வேலை பார்க்கறது, ஒரு பெரியாரிஸ்ட் சுவரெழுத்து சுப்பையாவோட வளர்ப்புல வளர்றதே, மக்களை கேள்வி கேட்க தூண்டுறது, ஜெயிக்கவே முடியாத ஒரு வில்லன், இது எல்லாமே அப்பவே முடிவு பண்ணியாச்சு. காலத்துக்கு ஏத்த மாதிரி சில அரசியல் மாற்றங்களை மட்டும் திரைக்கதையில பண்ணி பல போராட்டத்துக்கு பிறகு இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல தான் படம் ரிலீஸ் ஆயிருக்கு நே தெளிவுபடுத்தியிருக்காரு. அந்த சுபாஷ் சுந்தரோட குற்றச்சாட்டை பத்தியும் அவர் பேசியிருக்காரு. இப்போ கொஞ்ச நாளா சோசியல் மீடியாவுல சக்தி திருமகன் ஒரு திருட்டு கதைனும் அது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல எழுதப்பட்ட இன்னொருத்தரோட கதைனும் யாரோ சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம அவர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல ட்ரீம் வாரியர் பிக்சர்ஸுக்கு கொடுத்த ஒரு சினாப்சிஸ திருடி தான் இந்த படத்தை எடுத்தாவும் சொல்லியிருக்காரு. இது முற்றிலும் தப்பு, இது ஒரு சதின்னு ஆணித்தரமா சொல்லியிருக்காரு அருண் பிரபு.
அதோட நிறுத்தாம ரெண்டாயிரத்தி பதினாலுல இருந்து இந்த கதை சம்பந்தப்பட்ட எல்லா ஆதாரங்களும் என்கிட்ட இருக்கு. இமெயில்கள், தயாரிப்பாளர்கள், நடிகர்களுக்கு அனுப்பின script, registration certificate, video, audio recordings, இப்படி எல்லா டாக்குமெண்ட்டும் இருக்கு. நான் இந்த கதையை இண்டஸ்ட்ரியில பல முன்னணி நடிகர்கள்ட்ட சொல்லியிருக்கேன். என் கூட வேலை பார்த்த நண்பர்கள் பலருக்கும் இது நல்லா தெரியும். இது எல்லாமே ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுக்கு முன்னாடியே நடந்த விஷயங்கள். எல்லாத்துக்கும் என்கிட்ட சாட்சி இருக்கு நே ஓப்பனா சொல்லிட்டாரு அருண் பிரபு. கடைசியா ரொம்ப வருத்தத்தோட, ஒரு படம் எடுக்கிறதே ரொம்ப கஷ்டம், அதை மக்கள்கிட்ட கொண்டு சேர்க்கறது அதை விட கஷ்டம். இது எல்லாத்தையும் தாண்டி இந்த மாதிரி சதியான அவதூறுகளை சமாளிக்கிறது ரொம்ப மன கஷ்டத்தை கொடுக்குது. இதுக்கு மேல ஏதாவது தெளிவோ ஆதாரங்களோ வேணும்னா அதை முறையான இடத்துல சமர்ப்பிக்க தயாரா இருக்கேன். தயவு செஞ்சு இந்த சர்ச்சைக்கும் சதி அவதூறுகளுக்கும் ஒரு முற்றுப்புள்ளி வைங்கன்னு கேட்டுக்கிட்டாரு. இன்னொருத்தரோட கதையை திருடி எழுத வேண்டிய இயலாமையோ அவசியமோ எனக்கு இல்ல. தொடர்ந்து சப்போர்ட் பண்ற எல்லாருக்கும் நன்றி. படத்தை ஹாட்ஸ்டார்ல பாருங்க, ஆதரவு கொடுங்கன்னு சொல்லி தன்னோட விளக்கத்தை முடிச்சிருக்காரு டைரக்டர் அருண் பிரபு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க நண்பர்களோட ஷேர் பண்ணுங்க, மறக்காம THIRAI TALKIES சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.